அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். யோக காலம் சனி அப்படிங்கிற ஒரு விதியையும் நம்ம பார்க்க போகிறோம். யோக காலம் சனி. இதுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் எல்லாம் தீமையை செய்ய நினைப்போம், ஆனால் சில நன்மைகளை செய்வார். சனி குருவின் வரை பெற்று தசபுத்தி நடத்தினாலும் சுபகிரகத்தினுடைய பார்வை பெற்று தசபுத்தி நடத்தினாலும் அந்த யோக கால சனியாக இருக்கும். அவருடைய காலத்தில் யோக கால சனியாகவே இருக்கும். அதே போல் லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதிகள் விருச்சிகம் கன்னியில் இருந்தால் முன்னேற்றம் இல்லாத காலமாகவும் இருக்கும் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா. அதே போல் லக்னாதிபதி 5 9 இருந்தால் யோகம் நிறைந்த காலமாகவே இருக்கும். லக்னாதிபதி 9 இருந்தால் பாக்கியத்தை தேடி இவர் போகிறார். 9ஆம் அதிபதி லக்னத்தில் வரும்போது பாக்கியம் இவரை தேடி வருகிறது. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விதி. அப்போ வந்து பார்க்கும்போது ஒருவருக்கு வந்து பார்க்கும்போது 5ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தசையோ 9ஆம் அதிபதியினுடைய தசையோ லக்னாதிபதியுடன் சம்பந்தப்பட்டு அந்த தசபுத்தி நடக்கும்போது அந்த ஜாதகர் யோகம் நிறைந்தவராக இருக்கிறார். யோகம் நிறைந்த காலமாகவே அவருக்கு இருக்கிறது அந்த நேரம். இந்த 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு லக்னம் லக்னாதிபதி இவர்களுடன் தொடர்பு ஏற்படும் போது யோக காலமாகவே இருக்கும் அதனுடைய தசபுத்தி காலங்களில். இது மிக மிக முக்கியம். அதே போல் ஒருவருக்கு 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் ஒன்று கூடினாலும் யோகம் அங்கே இல்லாமல் போய்விடும். இது மிக மிக முக்கியம். முன்னேற்றம் இல்லாத காலம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி யாரோ ஒரு ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதி கோச்சாரத்தில் விருச்சிகம் கன்னியில் வரும்போதோ ராகு கேதுவுடன் கூடும்போதோ அவருக்கு யோகங்கள் அந்த காலத்தில் இல்லை. அவர் லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதிகள் ராகு கேதுவுடனோ கன்னி விருச்சிக ராசியில் வரும்போதும் அந்த லக்னத்துக்கு 6 8 அதிபதிகளுடன் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் போதும் முன்னேற்றம் இல்லாத காலமாக இருக்கிறது. இதை நாம் தெரிஞ்சுக்க வேண்டும். மிக மிக முக்கியம். இப்போ ஒருவருக்கு வந்து பார்க்குமேலு லக்னத்தை யோக கிரகங்கள்லாம் பார்த்தா அது அந்த தசபுத்தி காலத்தில் யோகங்கள் அதிகமாக இருக்கும்.
லக்னத்தை 6 8 அதிபதி பார்க்குறப்ப அதோட தசபுத்தி காலத்தில் அவயோகமாக இருக்கும், முன்னேற்றம் இல்லாத காலமாக இருக்கும். ஒருவருக்கு சனி பகவான் யோகம் செய்யக்கூடிய நிலையிலிருந்து அதனுடைய தசபுத்தி காலத்தில் யோக காலமாக சனி மாறுவார். இப்படிப்பட்ட விதியும் இருக்கிறது. ஒருவருக்கு லக்னத்துக்கு 5 9 ஒரு கிரகம் வலுவாக இருந்து விட்டாலே அவர் முன்னேறுவார். நிச்சயமாக யோக காலம்தான் அதோட தசபுத்தி காலத்தில். ஒரு கிரகம் தசை நடத்துகிற கிரகத்துக்கு 5 9 ஒரு கிரகம் வலுவாக இருந்துவிட்டால் யோக காலம்தான். ஒரு கிரகம் தசை நடத்துகிறது, 6 8 அதிபதி தசை நடத்துகிறது என்றால் அது அவயோகம், முன்னேற்றம் இல்லாத காலமாக இருக்கும். ஆனால் அந்த 6 8 அதிபதி தசை நடத்தக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்துக்கு 6 8 ஒரு கிரகம் வலுவாக இருந்துவிட்டால் அது தீமை பெருவாக செய்வதில்லை. அந்த கிரகம் சுப பார்வை பெற வேண்டும், மிக மிக முக்கியம். அந்த 6 8 அதிபதி தசை நடக்கும்போது அந்த கிரகத்துக்கு 6 8 ஒரு கிரகம் இருக்கும்போது படும் தீமைகளை செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அது யோக காலமாக மாறும். விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற சொல்லுவாங்க. 6 8 ஆறாதிபதி 8 இருந்தாலும், எட்டாதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும், பன்னெண்டாதிபதி 8 இருந்தாலும், எட்டாதிபதி 12 இருந்தாலும் விபரீத ராஜயோகங்களை கொடுக்கும். அப்போது அவர்களுக்கு முன்னேற்றமான காலமாக மாறுகிறது. இப்போ சனி பகவான் நம்ம கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏழரை சனி சில பேர்த்துக்கு வாழ வைக்கிறது. ஏழரை சனி வந்து சில பேர்த்துக்கு வந்து யோகத்தை கொடுத்து விடுகிறது. அதுவும் குறிப்பாக சுக்கிரணி லக்னக்காரர்களுக்கு அந்த ஏழரை சனி அதிக நன்மைகளை செய்கிறதுக்கு வாய்ப்பாகவே இருக்கிறது. அப்போ அந்த ஏழரை சனி வந்து கண்டு பயப்பட வேண்டாம் அந்த சுக்கிரணிக்காரர்கள். ஒரு கிரகம் தீமையை செய்கிறது என்றால் அந்த கிரகத்துக்கு 5 9 வலுவான கிரகங்கள் இருக்கும்போது மேலும் தீமையை செய்கிறது. அந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் இல்லாத காலமாக மாறுகிறது. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில், அது எந்த ஒரு ஜாதகமாக இருந்துட்டாலும் சரி, அது குரு அணியாக இருந்தாலும் சரி, சுக்கிர அணியாக இருந்துட்டாலும் சரி, எந்த ஒரு அணியாக இருந்துட்டாலும் கன்னி விருச்சகத்தில் வரும்போது அவர்களுக்கு தீமையே செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது.
மிக மிக முக்கியம். தீமை செய்யக்கூடிய காலகட்டமாகவே இருக்கிறது. எந்த உங்களுக்கு ஜாதக ரீதியாக யோக கிரகங்கள் செய்கிறதோ, யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் எதுவோ, கால புருஷ தத்துவப்படி கன்னி விருட்சத்துக்கு வரும்போது யோக பலம் அங்கே இழக்கிறது. செவ்வாயும் புதனும் கூடி ஒரு ராசியிலிருந்து சனி பார்வை பெற்றுவிட்டாலே அது எந்த இடமோ அந்த ஸ்தான பலம் வலுவிழக்கிறது. உங்களுக்கு முன்னேற்றமான காலம் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி உங்க 5 9ஆம் அதிபதி யாரோ அவர் கூட கோச்சாரத்தில் தொடர்பு கொள்ளும் போது யோக காலம். குருவினுடைய பார்வை பரும்போது யோக காலம். உங்க ராசிநாதனும் உங்கள் லக்னாதிபதியும் குருவினுடைய பார்வையில் இருக்கும்போது யோக காலமாக உங்களுக்கு அன்னைக்கு இருக்கிறது அன்றைய கோச்சாரத்தில். இது மிக மிக முக்கியம். ஒருவருக்கு தசபுத்தி தீமையை தருவதாக இருந்தாலும் கோச்சாரம் கொஞ்சம் ஒத்துப்போக வேண்டும். கோச்சாரமும் பலவீனமாகி தசபுத்தியும் பலவீனமாகி ஜாதகமும் பலமாக இருந்தால், மூணுமே பலவீனமாக இருந்தால் அது பெரிய தீமைகளை கொடுக்கும். முன்னேற்றமே இல்லாத காலம் அப்படின்னா யாருக்கு அப்படின்னா இந்த ஜாதகம் பலமும் பலம் இழந்து தசபுத்தியும் பலம் இழந்து கோச்சாரம் பலம் இழந்திருக்க ஜாதகத்துக்கு மட்டுமே அப்போ பலவீனமான ஒரு அமைப்பு. என்ன கேள்வி கேட்குறீங்க ஐயா? கோதம் பெயரை சொல்லுங்க. கோதம் பெயரை சொல்லுங்க. சரியா நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியல, தெளிவாக எனக்கு பதிவு பண்ணுங்க. நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு சரியாக புரியல. கோதம் பெயரை சொல்லுங்க. நீங்கள் சரியாக எனக்கு பதில் கொடுங்க. உங்களுக்கு கேள்வி நான் சொல்கிறேன். நான் உங்கள் கேட்குற கேள்விக்கு நான் சரியான பதிலை கொடுக்குறேன். நான் ஒருவருக்கு லக்னத்தை எந்த லக்னமாக இருந்துட்டாலும் சரி, சூரியன் அஷ்டமாதிபதியாக இருந்துட்டாலும் சரி, குருவின் பார்வை சூரியனுக்கு பட்டு சூரியனின் ஒளி நம்ம லக்னத்துக்கு கிடைக்கும் போது நிச்சயமாக அந்த ஜாதகம் வாழ்நிலை முன்னேறுவார்கள். இது சூரியன் யோகாதிபதியாக இருந்தால் மேலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. உங்களுக்கு ஒரு தசை புத்தி 6 8 அதிபதி அவயோகமாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த அவயோகம் யாரை தாக்குகிறது என்று பார்க்க வேண்டும். லக்னாதிபதி உடனோ ராசி அதிபதியுடனோ சந்திக்கும் போது மட்டுமே உங்கள் உடல் உயிர் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. லக்னத்துடன் சம்மந்தப்பட மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு. 6 8 அதிபதி இரண்டாம் இடத்தில் சம்பந்தம் வரும்போது அது குடும்பத்தில் பாதிப்பு. அந்த 6 8 அதிபதி எங்கெல்லாம் சம்பந்தப்படுகிறாரோ அந்த பாவத்துக்குரிய அமைப்பு பூராமே நெகட்டிவாகவே வருகிறது, கெடுதலாகவே அமைகிறது. ஒருவருக்கு கோச்சாரத்தில் அட்டமாதிபதி யாரோ அந்த கிரகமும் ருண ரோக எதிரிஸ்தான அதிபதி 6ஆம் இடத்த அதிபதி அந்த லக்னத்துக்கு வரும்போதும் அட்டமாதிபதி லக்னத்துக்கு வரும்போதும் ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அன்றைய காலம் அவருக்கு யோகம் இல்லாத காலம். எத்தனை யோகங்கள் இருந்தாலும் பயனற்று போகும். இதையும் நாம் கவனிக்க வேண்டும். நம்ம ஜாதகத்தில் யோகம் இருக்கும், தசபுத்தி யோகம் நடைமுறைக்கு வராது. ஆனால் கோச்சாரம் அவயோகத்தில் இருக்கும். ஒரு ஜாதகத்துக்கு ஜாதகமும் வலுவாக இருந்து தசபுத்தி வலுவான அமைப்பில் அது நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் நடைமுறைக்கு வந்தால் அவருக்கு நிச்சயமாக முன்னேற்றமான காலம், யோகம் நிறைந்த காலமாகவே இருக்கிறது. ஜாதகத்தில் யோகங்கள் இருக்குது, ஆனால் தசபுத்தி அவயோகமாக இருக்கிறது, கோச்சாரமும் அவயோகமாக இருக்கிறது. அவர்கள் அந்த டயத்தில் வந்து யோகம் இல்லாத காலமாக மாறுகிறது. நம்ம நினைப்ப ஜோசியர் எல்லாமே யோக காலம்னு சொல்கிறோம், இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் யோகமே வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லுவோம். தசபுத்தி நடைமுறைக்கு வர வேண்டும், மிக மிக முக்கியம். அப்போதுதான் யோக காலம் அதிகமாக வேலை செய்கிறது. ஒருவருக்கு 5 9ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் லக்னாதிபதி அமைந்தாலும், லக்னாதிபதி 5 9 தொடர்பு பெற்றாலும் அதனுடைய தசபுத்தி காலத்தில் யோக நிறைந்த காலமாகவே இருக்கிறது. நான் கேட்குற கேள்விக்கு பதில் யாரும் சொல்லலை. நீங்கள் ஐயா கோதம் பெயரை சொல்லுங்க அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுக்கு சரியான விடை கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அது யாரும் சொல்லவே இல்லை. சரியான பதிலுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். யோக நிறைந்த காலம். ராசி ஒரு குரு அணி லக்னக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் ராசியை குரு பார்க்குதோ அப்பெல்லாம் அவர்களுக்கு யோக காலம்தான்.
சுக்கிரன் லக்னக்காரர்களுக்கு எப்போதெல்லாம் குரு சுக்கிரன் பார்க்கிறாரோ அப்பெல்லாம் யோக காலம்தான். ஆனால் இதுலையும் சில விதிவிலக்கு இருக்குது. குருவும் 6 8 அதிபதியாக வருகிறார், சுக்கிரனும் 6 8 அதிபதியாக வருகிறார். அதையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஒருவருக்கு மிக மிக முக்கியம், லக்னாதிபதி 6 8 அதிபதியுடன் சம்பந்தப்பட்டாலும் 6 8வது ராசியில் வரும்போதும் கோச்சாரத்தில் வரும்போதும் யோகமில்லாத காலமாகவே இருக்கும். கன்னி விருச்சகத்தில் சஞ்சரித்தாலும் யோகமில்லாத காலமாகவும் இருக்கும். குருவும் சூரியனும் குருவினுடைய பார்வை பெற்று சூரியனுடைய பார்வை 11ஆம் இடத்துக்கு இருந்தாலும், 11ஆம் நிலையில் சூரியன் இருந்தாலும் 11ஆம் இடத்துக்கு சூரிய பார்வை கிடைத்தாலும் முன்னேறுவார், முன்னேற்றம் உண்டு. பகலில் பிறந்தவர்களுக்கு சூரியன் 11இலிருந்து பௌர்ணமி சந்திரனோ அல்லது குருவோ அவரை பார்த்தால் யோகம் நிறைந்த வாழ்க்கையாகவே அவருக்கு அமைகிறது பகலில் பிறந்தவர்களுக்கு. இதை நம்ம பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு 11இல் லக்னத்துக்கு 3இல் 9ஆம் அதிபதி லக்னத்தில் வந்து விட்டாலே அந்த ஜாதகம் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த ஜாதகம் முன்னேறும். இது உறுதியாகவே சொல்லலாம். அந்த ஜாதகம் கண்டிப்பாக முன்னேறும். ஒருவருக்கு லக்னம் 6ஆம் அதிபதி ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் 6 8 அமைந்தாலும் 6 8 அதிபதி லக்ன அதிபதியுடனோ லக்னத்தில் இருந்தாலும் எவ்வளவுதான் யோகமாக இருந்தாலும் வீணாக போகும் அந்த யோகமெல்லாம். ஏன்னா அந்த லக்ன அதிபதிக்கு கிடைக்காது, அந்த ஜாதகருக்கு கிடைக்காது, வேற யாருக்கோ போகும். 6 8 12ஆம் அதிபதியுடைய சம்பந்தம் லக்னாதிபதிக்கு அதிகம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகம் முழு முழுக்க அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக எதையுமே அனுபவிக்க விடாமல் தடுத்து விடுகிறது.
அப்படி ஒரு வேளை 6 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி சம்பந்தம் அந்த லக்னாதிபதிக்கு கிடைத்தாலும் லக்னத்தையாவது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாவது வலுவாக இருக்க வேண்டும். அப்பதான் தப்பிக்க முடியும். லக்ன புள்ளி அமைஞ்ச இடமும் சரியில்லாமல், லக்னாதிபதி அமைப்பு சரியில்லாமல் 6 8 அதிபதி சம்பந்தம் லக்னத்தில் ஏற்பட்டுவிட்டால் அது பெரிய தீமைகளை கொடுக்கிறது. நன்மைகள் இல்லாமல் போய்விடுறது. அந்த காலம் யோகம் இல்லாத காலமாக மாறுகிறது. ஒருவருக்கு மிக மிக முக்கியம், ஜாதகத்தில் சுக்கிர பகவான், சுக்கிரணி லக்னக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் லக்னாதிபதிக்கு தொடர்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அது எந்த ஒரு அமைப்பில் இருந்துட்டாலும் சரி, சுக்கிரணிக்காரர்களுக்கு லக்ன அதிபதிக்கோ அந்த லக்னத்துக்கோ சுக்கிரனுடைய தொடர்பு இருக்க வேண்டும். அப்போத்தான் அந்த அணியினுடைய வலுவாக அந்த தலைமை அமைப்பு கிடைக்கிறது. மேலோங்கி வர்றதுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு அந்த ஜாதகத்துக்கு கிடைக்கிறது. சுக்கிரணி லக்னக்காரர்கள்லாம் புதன் சுக்கிரன் தான் யோகா செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. சனி பகவான் இந்த ராகு எந்த நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். இவங்களாம் யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு 5 9 6 8 அதிபதிகள் வலுவாக இருந்து விட்டாலும் தீமையை கொடுக்கிறது. யோக காலம் இல்லாமல் போய்விடுது. அந்த நேரத்தில் கோச்சாரத்தில் அப்படி நடந்தாலும் யோக காலம் இல்லாமல் போயிடுது. அதையும் நாம் பார்க்க வேண்டும். மிக மிக முக்கியம். ஒரு ஒரு நட்சத்திரம் எதுவோ, அவர் பிறந்த நட்சத்திரம் எதுவோ, அந்த பிறந்த நட்சத்திர அதிபதி கோச்சாரத்தில் 6 8 அதிபதியுடன் சம்பந்தம் பெற்று விருச்சிகம் கன்னியில் வரும்போதும் யோக பலம் இழக்கிறது. இது மிக மிக முக்கியம். அந்த டயத்தில் யோக பலம் இழக்கிறது. லக்னாதிபதி, ராசியாதிபதி, நட்சத்திராதிபதி இவர்களுக்கு 6 8 அதிபதியாக வந்தாலும் தோஷம் அதிகமாக இல்லை. லக்னாதிபதிக்கு என்ன ஒரு கெட்ட ஆதிபத்தியம் இருந்தாலும் பெருசாக பாதிக்காது, தோஷங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விதியும் உண்டு. லக்னாதிபதிக்கு 6 8 ஆதிபத்தியம் கிடைச்சாலும் லக்னத்துக்கு 8 6 அதிபதியினுடைய தொடர்பு இருந்துவிட்டால் மேலும் பிரச்சனையாக வருகிறது. அந்த இடத்துல லக்னாதிபதிக்கு சுப ஆதித்யமாக லக்னாதிபதிக்கு இருந்தாலும் 6 8 அதிபதி சம்பந்தம் வரும்போது பெரிய தீமை செய்வதில்லை. ஆனால் லக்னாதிபதி 6 8 ஆதித்யம் பெறும்போது அந்த லக்னத்துக்கு 6 8 அதிபதியினுடைய பார்வை தொடர்பு ஏதாவது கிடைக்கும்போது மேலும் அவர் வலுவிழக்கிறார் அந்த ஜாதகர். அப்போ யோகம் இல்லாத அமைப்பாகவும் அந்த டயத்தில் மாறும். எந்த ஒரு ஜாதகமாக இருந்துட்டாலும் சரி, லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியும் ராசிக்கு 8ஆம் அதிபதியும் லக்னத்தில் இருந்தால் முன்னேற முடியாத ஒரு அமைப்பு உருவாகும் அந்த டயத்தில். ஆனால் திடீர் மறைமுக யோகங்கள் ஏற்படும். முன்னேற்றம் இருந்தாலும் முன்னேற்றம் இல்லைனாலும் திடீர்னு ஒரு மறைமுக யோகத்தை கொடுக்கும். மறைமுக யோகம் உண்டு. ராசிக்கு 8ஆம் அதிபதி லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது மறைமுக யோகத்தை கொடுக்கும். ஆனால் முன்னேற முடியாது அந்த ஜாதகம். அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கும். பிறர் அனுபவிப்பார்கள். ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியும் ராசிக்கு 8ஆம் அதிபதியும் ஒன்று கூடி 4ஆம் இடத்தில் இருந்து விட்டாலே பூமிக்கு புதையில் சம்பந்தப்பட்ட யோகங்களை அவர் எடுக்கிறார். திடீர்னு ஒரு பூமியிலிருந்து ஒரு பொருள் ஏதாவது ஒரு புதையல் யோகம் மாதிரி சொல்லலாம். திடீர்னு லாட்டரி, ரேஸு, சூதாட்டம் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் அதிகமாக குடிக்கிறது. ஆனால் அது வந்து அவர் அனுபவிப்பாரா? லக்னாதிபதி சம்பந்தப்பட்டால் அவர் அனுபவிக்க மாட்டார். இதுதான் ஒரு விதி. வந்தது பாதியில் வந்தது பாதியிலே போகிறது. லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், மிக மிக முக்கியம். அந்த யோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் அந்த லக்னாதிபதி வலுவாக இருந்தால் மட்டுமே அதை அனுபவிக்கிறார். ஒருவருக்கு யோக காலம், தசபுத்தி நடக்கிறது. ஆனால் கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் எல்லாமே அவயோகத்தில் இருக்கிறது, நிச்சயமாக நன்மை செய்வதில்லை. லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி ராசிக்கு 8ஆம் அதிபதியும் செவ்வாயும் ஒன்று கூடி கன்னி விருச்சிகத்தில் இருந்தால் விபரீத ராஜயோகத்தை தருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டுக்கிறது. திடீர்னு ஒரு முன்னேற்றம் நினைச்சு பார்க்காத அளவுக்கு உயர்த்த தரும். ஆனால் நினைச்சு பார்க்காத அளவுக்கு நம்மளை கமுத்தி விட்டுரும்.
இது அவர் நின்ற சாரம், பார்வை, மற்ற கிரகங்கள் பார்வை, இதெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். மிக மிக முக்கியம். ஒருவருக்கு கோச்சாரத்தில் எப்போதெல்லாம் அவருடைய ராசிக்கு 11இல்லோ, லக்னத்துக்கு 11இல்லோ, ராசிக்கு 3இல்லையோ, லக்னத்துக்கு 3இல்லையோ கிரகங்கள்லாம் வந்து அந்த கிரகத்தை நீங்கள் எந்த அணி லக்னத்துக்காரராக இருக்கிறார்களோ, இப்போ சுக்கிர அணி அப்படின்னா சுக்கிர பகவான், குரு அணி அப்படின்னா குரு பகவான் எடுத்துக்கலாம். இந்த சுக்கிர அணி லக்னக்காரர்களாம் அந்த சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுவதோ அப்பெல்லாம் அவர்கள் காரியம் நன்மையோ தீமையோ அவர்கள் என்ன நினைத்தாலும் வெற்றி அடைகிறது. ஒருவர் வந்து பார்க்க மேலு அவர் நினைக்கிற காரியம் நெற்றியாக முடியறதுக்கு, அவர் நினைச்ச காரியம் வெற்றியாக முடியணும்னா 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சம்மந்தப்படக்கூடாது. 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டாலே அவர் நினைத்த காரியம் நடக்காது. இது லக்னாதிபதி சம்மந்தப்பட்டால்.